விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏன் எங்களுடைய ராசிக்கு மட்டும் இப்படி ஒரு கஷ்டத்தை ஆண்டவன் கொடுக்குறான், எங்களுக்கு மட்டும் ஏன் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை வந்து அந்த ஆண்டவன் கொடுத்துருக்கான் அப்படின்னு தினம் தினம் புலம்பக்கூடிய ராசிகளாக அந்த விருச்சிக ராசி நேயர்கள் இருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட பார்த்தீங்கன்னா நரக வாழ்க்கை அப்படிங்கிறத வந்து முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தொடக்கத்திலிருந்து பார்த்தீங்கன்னா வீரபத்திர ராஜயோகம் வந்து உங்களுக்கு வரப்போகிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அளவு கடந்த சந்தோஷத்தை நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் நீங்கள் வந்து அனுபவிக்க போகிறீங்க. இந்த கடந்த இரண்டு ஆண்டுகளாகவே பார்த்தீங்கன்னா வந்து விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த நிம்மதிங்கிறதே இல்லை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீரபத்திர ராஜயோகம் வந்து கிடைக்க போகிறதுனால இது வந்து எல்லா ராசிக்குமே வந்து இந்த வீரபத்திர ராஜயோகம் வரப்போகிறது கிடையாது. குறிப்பிட்ட ஒரு நாலு ராசிக்கு மட்டும்தான் வந்து இந்த ஒரு அதிர்ஷ்டம் வந்து கிடைக்க போகுது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு தான் வந்து முக்கிய பங்காக வந்து அமைய போகுது. அதனால பார்த்தீங்கன்னா இந்த கடந்த இரண்டு ஆண்டுகளை விட கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து கொஞ்சம் முன்னேறி கொஞ்சம் மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து வரப்போகுதுங்க. இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கடந்த இரண்டு வருஷமாகவே வந்து கண்டகசனி, அஷ்டமசனி எல்லாம் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையாமல் வந்து நிறைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தது. ஆனால் இனி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராஜயோகமாக தான் வந்து இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு வந்து அமைய போகுதுங்க. குரு வந்து பன்னெண்டில் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து பொருளாதாரத்தில் எந்த ஒரு முன்னேற்றமே வந்து நீங்கள் வந்து அடைஞ்சிருக்க மாட்டீங்க. ஒரு வீடு வாங்கலாம்னு இருப்பீங்க, வாங்க முடியாது. ஒரு லேண்ட் வாங்கலாம்னு இருப்பீங்க, வாங்க முடியாது. ஒரு சேவிங்ஸ் பண்ணி பசங்க நல்லா படிக்க வைக்கணும்னு நினைப்பீங்க, அதுவும் உங்களால் பண்ணியிருக்க முடியாது. கடந்த இரண்டு வருடமாகவே வந்து ரொம்பவே வந்து பண கஷ்டத்தை உங்களுக்கு வந்து இந்த குரு வந்து அதிகமாக கொடுத்துருப்பான். ஆனால் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த அதனுடைய பண தட்டுப்பாடு இதெல்லாமே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஓரளவு ஓரளவு கட்டுக்குள்ளே வரும். கண்டிப்பாக ஒரு ஒரு லேண்ட் வாங்கலாங்கிறீங்க, கண்டிப்பாக வாங்குவீங்க. வீடு கட்டலாம்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக வீடு கட்டுவீங்க. அடுத்த கட்ட அதாவது வந்து ஒரு போஸ்டிங்கில் இருக்கிறீங்க, கொஞ்சம் ஹையர் போஸ்டிங்க்கு வர வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி வந்து தொழில் சம்மந்தப்பட்ட நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தொடக்கத்திலேயே உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. உங்களுக்கு கடந்த இரண்டு வருஷமாகவே பார்த்தீங்கன்னா வந்து மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்தது யார் அப்படின்னா சனி பகவான். சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான கஷ்டத்துக்கு வந்து அவர் முக்கிய பங்கு வகிக்கிறாரு. இனிமேல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு எந்த அளவுக்கு வந்து பங்கு கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பொருளாதாரத்திலும் சரி எல்லாத்திலையும் சரி உங்களுக்கு ரொம்பவே உயர்த்த போகிறாரு. அதுக்கப்புறம் வந்து இந்த விருச்சிக ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா வந்து உடல் ரீதியாக நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதாவது வந்து ஹாஸ்பிட்டல் செலவு தான் உங்களுக்கு வந்து பெரும்பாலும் வந்து அதிகமாக போயிட்டு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அப்பா, அம்மா, மனைவி, குழந்தைகள் இவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ஹாஸ்பிட்டல் செலவு பார்த்தீங்கன்னா வந்து குறைஞ்சது ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா ஏதாவது ஒரு வீண் செலவாக வந்துட்டு இருக்குது. என்னதான் கஷ்டப்பட்டு நான் சம்பாரிச்சு வச்சிருந்தாலுமே வந்து ஒரு பத்தாயிரம் சேவிங்ஸ் பண்ண முடியல, ஒரு இருபதாயிரம் சேவிங்ஸ் பண்ண முடியல, இது என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி வந்து நான் டெய்லியுமே புலம்பிக்கிட்டு தான் இருக்கிறேன் அப்படிங்கிற நிலைமையில தான் வந்து இந்த விருச்சிக ராசிகளான நேயர்கள் வந்து இருக்காங்க.
குறிப்பாக இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் வந்து ஏன் இந்த மாதிரி நடக்குது, ஏன் நம்ம நான் வாழ்க்கையில் கொஞ்சமாவது முன்னேற முடியாதா, கொஞ்சம் கடனை கட்டிட்டு வாழ்க்கையில் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம்னு பார்த்தா வந்து எதுவுமே நம்மளுக்கு வந்து அமைய மாட்டேங்குது. ஏன்னா கடன் வந்து ஒரு கடன் தொல்லை ரொம்ப அதிகமாகிடுச்சு, வாழ்க்கையில் நிம்மதிங்கிறதே இல்லை, சம்பாதிக்கிற காசெல்லாம் வீட்டுக்கே போகுது, கடனை கட்ட முடியல, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி நேயர்கள் வந்து அதிகமாக இருக்காங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்க போகுது. அதாவது வீரபத்திர ராஜயோகம் வர்றதுனால கண்டிப்பாக வந்து இந்த பணச்சிக்கல் இந்த மாதிரி வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து தீர்வு காணு நல்லா வாழ்க்கையில் வந்து நல்லா நீங்கள் மென்மேலும் வந்து உயர வாய்ப்பு இருக்குது. குரு பகவான் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு வந்து பத்தில் இருந்தார். இப்போ ஒரு பத்துலேருந்து ஒன்பதுக்கு வரதுனால வந்து உங்கள் வாழ்க்கையில் நிறைய அற்புதமான மாற்றங்கள் எல்லாமே வந்து நடக்க போகுது. சனி பகவானும் பார்த்தீங்கன்னா வந்து பத்தாயிரத்தில் உட்காந்து உங்களுக்கு தொழில் ரீதியாக நிறைய உதவிகளை வந்து செய்ய போகிறாரு. பணம் நீங்கள் வந்து இங்கேயும் கொடுத்து நிறைய பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த விருச்சிக ராசி நேயர்களை வந்து ஏமாற்றக்கூடிய நபர்களாக தான் சுற்றி இருக்கக்கூடிய நபர்களாக இருக்காங்க. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நீங்கள் ஒரு பத்தாயிரம் கொடுத்துருப்பாங்க, ஒரு எமர்ஜென்சி கேட்டிருப்பாங்க, நீங்கள் கொடுத்துருப்பீங்க. ஆனால் அந்த பணம் வந்து திருப்பி வராது. இந்த மாதிரி சொந்தக்காரங்க, இந்த மாதிரி தெரிஞ்சவங்க, இந்த மாதிரி இடத்துல வந்து நிறைய பணம் வந்து உங்களுக்கு வர வேண்டியது இருக்குது. இது எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பார்த்தீங்கன்னா அந்த பணம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வர வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதுக்கப்புறம் இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கக்கூடிய நபர்களால் வந்து மிகப்பெரிய பெரும்பாலுமான ஆபத்துகள், பிரச்சனைகள் எல்லாமே வந்து இவர்கள் மூலமாக தான் வந்து அதிகமாக வந்துகிட்டு இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து சரியில்லை, இவங்களுக்கு எல்லாமே வந்து குடியாரங்க, இந்த மாதிரி வந்து போதைப் பொருள் உட்கொள்கிற நபர்களாகவே அதிகமாக இருக்கிறதுனால இந்த விருச்சிக ராசி நேயர்கள் வந்து அந்த பேட் வைப் மட்டும்தான் இருக்கிறதுனால அவங்களால வாழ்க்கையில் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து நோக்கி பயணிக்க முடியல. ஏன்னா கூட இருக்கிறவங்க எல்லாமே வந்து அந்த மாதிரி இருக்கிறதுனால இவங்களும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த மாதிரி போதை பழக்கத்துக்கு வந்து அடிமையாகி வாழ்க்கையும் அப்புறம் குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை எல்லாத்துக்குமே வந்து அந்த குடிப்பழக்கம் அது இது எல்லாமே வந்து சேர்ந்து ஒரு பிரச்சனையாக இவங்களுக்கு வந்து காணப்படுது. நீங்கள் எந்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி தேவையற்ற ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை நீங்கள் தவிர்த்து தவிர்த்து குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி குடும்பத்தோடு நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணி குடும்ப வாழ்க்கையை நீங்கள் எப்போ அனுபவிக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ இது வந்தாலும் முன்னேற முடியும். குரு பகவான் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து பாதி நல்லது பண்ணுவார், பாதி கெட்டது பண்ணுவார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பெரும்பாலும் வந்து கெட்டது மட்டுமே பண்ணிட்டு இருந்திருக்காரு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகமாக நல்லது மட்டுமே நடக்க போகிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பாராத சந்தோஷங்கள், திருப்பங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் அமைய போகுது. உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய நட்பு வட்டாரங்கள், உறவினர்கள் எல்லாமே வந்து உங்கள் மீது பொறாமைப்படக்கூடிய நபர்களாக தான் பெரும்பாலும் அதிகமாக இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்சனல் எதுவுமே வந்து பெரும்பாலும் வந்து உங்கள் நண்பர்களிடமோ உறவினர்களிடமோ பக்கத்தால் இருக்கீங்க யார்ட்டையுமே வந்து சொல்லாதீங்க. எவ்வளோ காசு வச்சுருக்கீங்க, எவ்வளோ நகை வச்சுருக்கீங்க, இந்த மாதிரி உங்கள் ஃபேமிலி பற்றியோ உங்களை பற்றியோ எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் வெளிநபர்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு தெரியாமல் பார்த்துக்குங்க. எதாக இருந்தாலும் உங்கள் ஃபேமிலிக்குள்ளேயே நீங்கள் வச்சுருக்குங்க. ஏன்னா அதான் முடிஞ்ச அளவுக்கு வந்து சேஃபு. அதாவது விருச்சிக ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக வந்து ஆசைப்படக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க. அதாவது பேராசை நிறைந்த நபர்களாக இருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து கடன் வாங்கி அதிக செலவு பண்ணுறாங்க. வீண் செலவு, வெட்டி செலவு எல்லாமே வந்து இது மாதிரி பண்ணி கடைசியில் வந்து கடன் சுமையை வந்து அதிகமாக ஏற்றிக்கிட்டு வாழ்க்கையில் வந்து நிம்மதியே இல்லாமல் டெய்லியுமே வந்து புலம்பக்கூடிய நிலைமையாக வந்துருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஆடம்பரத்தை வந்து எந்த அளவுக்கு தவிர்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் நீங்கள் கொஞ்சம் முன்னேறி உங்களுடைய வா மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீங்கள் வந்து தொடரலாம். இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து குடும்ப வாழ்க்கையும் சரி, காதல் வாழ்க்கையும் சரி ஒரு சுமூகமாகவே இருக்காது. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து இதில் வந்துட்டே தான் இருக்குது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த காதல் வாழ்க்கையில் அதிகமாக வந்து தோல்வி அடைகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி நேயர்கள்லாம் வந்து அதிகமாக தோல்வி அடைகிறாங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் காதல் வாழ்க்கையில் இருந்திருந்தாலுமே அங்கே நிறைய உங்களுக்கு பிரச்சனை எல்லாமே வந்துட்டு இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா வந்து சப்போஸ் வந்து ஒரு சில பேர் வந்து லவ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கூட இருப்பீங்க, சொல்கிறதுக்கு பயமாக கூட இருக்கும். இனி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காதலுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆண்டாக தான் உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து இருக்க போகுது. அதனால வந்து நீங்கள் வந்து லவ் பண்ணலாமா வேணாமா, எனக்கு மேரேஜ் பண்ணலாமா வேணாமா, நான் அடுத்த வருஷம் தள்ளி போடுறேன், அந்த மாதிரி வந்து நிறைய குழப்பத்திலேயே வந்து இந்த விருச்சிக ராசி நேயர்கள் வந்து அதிகமாக இருக்காங்க. ஒரு பயத்தோடையே வாழக்கூடிய ராசியாக வந்து இந்த விருச்சிக ராசி நேயர்கள் வந்து பெரும்பாலும் வந்து இருக்காங்க. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து போகும்போது பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து எல்லாமே நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து கைகூடி வரும். விருச்சிக ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா வந்து பெரும்பாலும் தொழில் செய்யக்கூடிய நபர்கள் வந்து அதிகமாக காணப்படுறாங்க. இப்படி தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலுமே வந்து அதில் வந்து வெற்றி பெற முடியல. எப்படி தொழில் பண்ணாலும் அது லாஸாக தான் போயிட்டுருக்கு. இதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பெரும்பாலும் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் வந்து வரப்போகிறதுனால கண்டிப்பாக வந்து உங்களோட வாழ்க்கையில் கொஞ்சம் முன்னேற்றம் அடைய போகுது. தொழிலும் பார்த்தீங்கன்னா வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் அடைய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து தவறான நண்பர்கள் இந்த மாதிரி சர்க்கிள் எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணி உங்களுடைய தொழில், உங்களுடைய ஃபேமிலி இதை மட்டுமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு படி இப்போ இருக்கிற லெவலை விட கொஞ்சம் வந்து முன்னேற அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பரிகாரம் ஒன்று இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய ஊர்களில் குரு பகவான் கோயில் இருந்தது அப்படின்னா அங்கே போயிட்டு வாரத்தில் இரண்டு முறை நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணுங்க. அப்படி ஒருவேளை உங்கள் ஊரில் வந்து குரு பகவான் கோயில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அதாவது தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு போயிட்டு வாரம் இருமுறை நீங்கள் வந்து அங்கேயும் உங்களுடைய ராசியும் நட்சத்திரத்தை சொல்லி உங்களுடைய குடும்பத்தாருக்கும் உங்களுக்கும் ஒரு அர்ச்சனை வந்து செய் செஞ்சதுனால வந்து பேட் வைப் எல்லாமே உங்களுக்கு வந்து போயிடும்.